சென்னையில் நடுரோட்டில் ரஷ்யாவை சேர்ந்த இளைஞர் கடும் போதையில் ரகளை செய்த சம்பவத்தின் வீடியோ வெளியாகியுள்ளது. போதை நகரமாக மாறுகிறதா Chennai? என்ன நடந்தது?
Chennai ராயப்பேட்டை மணிக்கூண்டு அருகே நேற்று இரவு வழக்கம் போல் சாலையில் வாகனங்கள் சென்று கொண்டிருந்த போது அங்கு போதையில் தள்ளாடி கொண்டு வந்த ரஷ்யாவை சேர்ந்த இளைஞர் ஒருவர் சாலையின் நடுவே நின்று கொண்டு ரகளையில் ஈடுபட்டு கொண்டிருந்துள்ளார். அவரது நண்பர்கள் அவரை கட்டுப்படுத்த முயன்றுள்ளனர். ஆனால் அவர்களையும் மீறி வேகமாக ஓடிய அந்த இளைஞர் பைக்கில் டிராபிக்கில் நின்று கொண்டிருந்தவர்களை கடித்தும் அநாகரிகமாக நடந்தும் அந்த பகுதியை கலேபரமாக மாற்றியுள்ளார். இந்த தகவல் அறிந்து அங்கு வந்த போலீசார் அந்த இளைஞரை கட்டுப்படுத்த முயன்றனர். ஆனால் அதிக ஸ்ட்ராங்கான போதைப் பொருளை அவர் உட்கொண்டதால் கண்முன் தெரியாமல் ஆடியுள்ளார். மின்னல் வேகத்தில் சாலையில் ஓடி சென்று கடும் இடையூறு செய்த வண்ணம் இருந்துள்ளார். ஆட்டோவில் ஏற்றி அவரை அழைத்து செல்ல முயன்ற போது மீண்டும் வெளியே குதித்து தனது ஆட்டத்தை தொடர்ந்துள்ளார். அப்போது அவரை பிடிக்க முயன்ற போலீசையும் அடித்துள்ளார். இதனையடுத்து வேறு வழியில்லாமல் போலீசார் அவரது கைகளை கட்டி போட்டு மடக்கி படுக்க வைத்துள்ளனர். ஒரு வழியாக ஆட்டோவில் ஏற்றி காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதியில் போதையில் வெளிநாட்டு இளைஞர் செய்த ரகளை Chennai மக்களை மிரள செய்துள்ளது. சென்னையில் மக்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவி வருவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
ஏய், இவன் எங்க பாத்துட்டு இருக்கான் பாரு. ஏய், கடிக்க கடிக்க சார், கடிக்க கடிக்க போறான் அவன், கடிக்கிறான் அவன். தலைவா, அவன் கடிக்கிற பிரச்சனை அங்க பாருங்க. ஓரம் ஓரம் போடுங்க. என்ன இப்படி பண்றான் அவன்? ஓரா நீங்க ஊருக்கு போக மாட்டான், ஊருக்கு போக மாட்டான்.